ஈரானுடைய எஜெண்டா எல்லாருக்கும் தெளிவு, ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஈரான் வல்லரசாக இருந்த ஒரு நாடு, பாரசீகம். ஹதீசுகளை நம்ம என்ன படிக்கிறோம்? அல் ஃபாரிச வர்ரூம், ரோம பாரசீகம். ரோம பாரசீகம், அதை யாரை சொல்றது? ஈரான், ஈராக், இன்றைக்குள்ள பஹ்ரைன், அஹ்சா, இதெல்லாம் எனது சேர்த்து சொல்லப்படுவதாக அவர்கள் என்ன செய்வார்கள், சொல்வார்கள். இந்த ஒரு பெரிய ஒரு பகுதி பாரசீக வல்லரசு, அதை யார் வெற்றி கொள்றாங்க? மக்கா மதீனாலிருந்து, இந்த ஹிஜாஸ்ல இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? இஸ்லாமிய ஆட்சி வளர்ந்து அந்த பகுதிகள் வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லிம் நாடுகளாக என்ன செய்தன, மாறின. எனவே பாரசீக வல்லரசு என்ற வல்லரசு இல்லாம போய் இஸ்லாமிய வல்லரசு என்ற ஒரு வல்லரசு என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. ஆனால் எப்பயும் நமக்கு பழைய கால ஞாபகம் ஊட்டப்பட்டுக்கொண்டே இருக்குமா இல்லையா? நம்ம ஒரு வல்லரசா இருந்தவர்களா இல்லையா அப்படி என்பது இருக்குமா இல்லையா? எப்படி இவர்களுக்கு, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு நாம் வல்லரசாக இருந்த அந்த ரோம் என்ற அந்த வல்லரசு சிந்தனை இருக்குமோ, இவர்களுக்கும் வல்லரசு சிந்தனை என்ன செய்யும், இருக்கும். அதுல சந்தேகமே கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இவைகளெல்லாம் நம்ம பார்க்கிற நேரத்தில் என்ன நமக்கு நடக்கிறது என்பதை நம்ம தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் ஏன் ஈரானை பற்றி எழுத மறுக்கிறார்கள்? கூடுதலான விமர்சனம் மிகவும் அழுத்தம் அழுத்தமாக அழுத்தமாக வந்த நேரத்தில் இலங்கையிலே ஜமாத்தே இஸ்லாமியுடைய அல் ஹசனாத் சஞ்சிகையிலே அவர்கள் எழுதுகிறார்கள். என்ன எழுதுகிறாங்கன்னு சொன்னால், இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமி ஷியா இசத்தை ஆதரிக்கிறதா? இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமி ஷியா இசத்தை ஆதரிக்கிறதா என்று ஒரு கட்டுரை எழுதினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது பாராட்ட வேண்டும் விமர்சனத்துக்கு பதில் சொல்ல முன் வந்ததுக்கு. விமர்சனத்துக்கு பதில் சொல்ல முன் வந்ததுக்கு. ஏன் சிலருக்கு விமர்சனத்தை எதிர்கொள்ற தைரியமே இல்லை, அவங்க சும்மா கத்திக்கிட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு எவ்வளவு வேலை இருக்கு என்னது போய்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவர்கள் பதில் சொல்ல முன் வந்ததுக்கு முதல்ல பாராட்டணும். ஆனால் அந்த கட்டுரைக்கு நாங்களே பதில் சொல்றோம் என்னன்னா, இல்லை, இலங்கை ஜமாத்தே இஸ்லாமி ஷியாசத்தை ஆதரிக்கவில்லை, அதுக்கு முதல் சாட்சியாளர்கள் நாங்க தான். அவங்க சியாசத்தை வளர்க்க விரும்பவில்லை, அதுக்கு ஆதரிக்கவும் இல்லை நம்ம சொல்றோம். நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்கள் ஷியாயிசத்துக்கு ஆதரவாளர்கள் இல்லை, ஷியாக்களுக்கு ஆதரவாளர்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இரண்டாவது, இலங்கை ஜமாத்தே இஸ்லாமின்னு போட்டிருக்க கூடாது, ஜமாத்தே இஸ்லாமின்னு போட்டிருக்கணும். அப்பதான் எங்களுக்கு யூசுப் அல் கர்லாவி, முஹம்மது அல் கசாலி, ஹசனுல் பன்னா, அது போன்று யார் யாரெல்லாம் அறிஞர்களாக இருந்தார்களோ அவர்களுடைய கூற்றுக்களை எல்லாம் கொண்டு வந்து என்ன செஞ்சுக்கலாம், நான் எனக்கு பட்டியல் போட்டு என்ன செய்திருக்கலாம், காட்டி இருக்கலாம், என்னென்ன வார்த்தைகள் அவர்கள் சொன்னார்கள், என்னென்ன வசனங்கள் பேசினார்கள், என்னென்ன நடந்தது என்று சொல்லி. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி கட்டுரை எழுதினார்கள். ஆனால் அதாவது இஸ்லாத்தின் அடிப்படையை நோக்கிய தவறான அணுகுமுறைகள் என்ற ஒரு தொடரில் நான் எடுத்து காட்டினேன். 2000கள் அல்லது 90களில் வந்த இலங்கை அல் ஹசனாத் என்ற சஞ்சிகையில் முஹர்ரம் மாதத்தில் ஆசிரியர் கட்டுரை வருது. முஹர்ரம் மாதத்தில் ஆசிரியர் கட்டுரை எப்படி எழுதினாங்க தெரியுமா?
ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஞாபகத்திலே வளர்ந்த, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஞாபகத்திலே வளர்ந்த புரட்சியாளர்கள் இன்றைக்கு ஆயத்துல்லாக்களின் ஆட்சி ஒன்றை அமைத்துக் கொண்டார்கள். ஆயத்துல்லாக்களின் ஆட்சி ஒன்றை அமைத்துக் கொண்டார்கள். மன்னர்களுக்கே அடிமைப்பட்டு பழகிய நம் சமுதாயம் இன்னும் அடிமைப்பட்டே பழகி இருக்கிறது. இந்த வசனம் முஹர்ரம் மாதத்தில் உங்களுக்கு என்ன சொல்லுது? முஹர்ரம் மாதத்தில் இந்த வசனம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்லுது? முஹர்ரம் மாதத்தில் அவங்க செய்யக்கூடிய அத்தனை கூத்தும் சரின்னு தான் சொல்லுது. முஹர்ரம் மாசத்துல தலையை வெட்டிக்கிறது, அடிச்சுக்கிறது, ரத்தத்தை வடிச்சுக்கிறது, இதெல்லாம் யாருடைய ஞாபகத்தில் வளர்ந்தவர்கள்? ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஞாபகத்திலேயே வளர்ந்தவர்கள். யாருடைய ஆட்சி? ஆயத்துல்லாக்களின் ஒரு ஆட்சி ஒன்றை அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் நாங்க அந்த ஞாபகத்துல வளரல. யாரு? அஹ்லு சுன்னாக்கள். எங்களுக்கு ஹுசைன் ரதியல்லாஹு ஞாபகம் இல்லை. ஏன்னா முஹர்ரம் மாதத்துல நம்ம தலை உடைக்கிறது இல்லையே, அதனால நம்மளுக்கு அந்த ஞாபகம் இல்லை. நாங்க என்ன செஞ்சிட்டோம்? மன்னர்களுக்கு அடிமைப்பட்டு பழகி பழகி எங்க போயிட்டோம்? அப்படியே இன்னும் இருந்துட்டு இருக்கிறோம். இங்க ஆயத்துல்லா இல்லையே, இங்க இவர் தானே ஆளு சூத்தான் நினைக்கிறாரு. அதனால இப்படி ஒரு கட்டுரை எழுதினா இது வந்து எதுக்கான ஆதரவு? இது வந்து இன்றைய ஷியாவை ஆதரிக்கிற மாதிரி உங்களுக்கு விளங்கலையா? ஈரானை ஆதரிக்கிற மாதிரி விளங்கலையா? எப்ப ஏன் லேட்டாகி கட்டுரை எழுதுறீங்க? யூசுப் கர்லாவி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார் 80 லட்சம் வயதுக்கு பின்னால. என்ன விட்டாரு? ஹும் ஹதாவுனி, அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள். யாரு? ஷியாக்கள் ஏமாற்றி விட்டார்கள்னா உண்மையிலேயே சுன்னாவையும் ஷியாக்களையும் இணைத்து ஒரு பெரிய ஒரு பலமான ஒரு சமுதாயமாக எதிர்க்க வேண்டும் என்று அவர் நினைச்சார் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த எண்ணங்களுக்கு பின்னால் அவருக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு நல்லெண்ணம் தான் என்ன செஞ்சது இருந்தது, சந்தேகமே கிடையாது. ஆனா ஷியா எப்பயும் ஷியா தான், ஷியா எப்பயும் ஷியா தான். இது அனுபவப்பட்டு விட்டு யூசுப் அல் கர்லாவி அவர்கள் அதை சொல்லி இருக்க தேவையில்லை. ஏன்? முதலாவது அனுபவப்படுறவர் அல்ல அவர். இதுக்கு முன்னால் அனுபவப்பட்ட பல இஸ்லாமிய அறிஞர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒருவர் இமாம் இப்னு தைமியா. நான் அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவேன். என்ன காரணம்? ஈராக்கிலே யூதர்களுக்கு ஒரு ஆட்சி ஒன்று இருந்திருந்தால் அதன் முதல் ஆதரவாளர்களாக ஷியாக்கள் இருந்திருப்பார்கள். ஒக்கான லக்கான அக்பர் அவானிஹி ஷியா, அதுல சந்தேகமே கிடையாது. பண்புள்ள சகோதரர்களே, இதுல நீங்க பார்க்கலாம், இவர்கள் அதாவது ஹுமைனி தனது ஒரு, நான் நிறைய கூற்றுக்களை சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு கூற்றை நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். அவரது நூலில் என்ன சொல்றார் என்று சொன்னால், அதாவது இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் அப்பாசிய கிலாஃபத் வீழ்த்தப்பட்டது. முதலாவது அப்பாசிய கிலாஃபத், அதுக்கு வீழ்த்தப்பட்டதுல தூசி என்பவர் மிகவும் பங்களிப்பு செய்தார் அப்படின்றத பார்க்கிறோம் நம்ம. அதாவது இந்த ஷியாக்கள் இனத்தை சார்ந்தவர். ஹோலாக்கோவுடைய தலைமையில தான் அந்த மிக மோசமான அந்த படுகொலை நடந்தது. 5 லட்சம் அஹ்லு சுன்னாக்கள் கொல்லப்பட்டார்கள், 600 நீதிபதிகள் கொல்லப்பட்டார்கள், ஹலீஃபா கொல்லப்பட்டார். கூப்பிட்டு வச்சு கொண்டாங்க. அதுக்கு காரணம், கூப்பிட்டு வச்சு யாரை கொல்லலாம் தெரியுமா? நம்ம நம்பினா மட்டும்தான் கொல்லலாம். பக்கத்தில் உள்ளவன் நம்பி நம்ம மனைவி அழைச்சா போவோம், பிள்ளைகள் அழைத்தால் போவோம், நல்ல மெய்ப்பாதுகாவலராக இருக்கிற போவோம். ஆட்சியில் அந்த குரூப் இருக்கட்டுமே பக்கத்துல வச்சுட்டு இருந்தார் இவர். யாரு? இந்த ஹலீஃபா. பக்கத்துல வச்சிருந்ததுக்கு கொடுத்த ரிசல்ட் அவங்க கொடுத்ததன் காரணமாக அவர்களை என்ன செஞ்சாங்க, கண் முன்னால கொண்டு அந்த ஹிலாபத்தை வந்து கடுமையான முறையில் பாதிக்க செஞ்சாங்க. இவர் என்ன சொல்றாரு அப்படி என்று சொன்னால், யாரு? ஹுமேனி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், நாங்கள் வந்து இழந்துட்டோமா, அந்த மாதிரியான தியாகிகளை இப்பொழுது நாங்கள் இழந்து விட்டோம், அதனால் அப்படிப்பட்டவர்களுடைய உதவி எங்களுக்கு வேண்டும் என்று சொல்றார். என்ன வசனம் சொல்றார் என்று சொன்னால், இரத்த வரலாற்றுக்கு காரணமானவர்களை இந்த ஷியாக்கள் என்பதை நாம் விளங்கிக்கொண்டு இப்னு அல்கமி, அபு நுசைர் அத்தூசி போன்றோரை நாம் இழந்து விட்டோம். இதான் அந்த ரெண்டு பேர் பங்களிப்பாற்றியவர்கள். இது ரெண்டு பேரும் நாம் இழந்து விட்டோம். யார் சொல்றாரு? ஹுமைனி சொல்றாரு. பேர் சொல்லுங்க, இப்னு அல்கமி, அபு நுசைர் அத்தூசி போன்றோரை நாம் இழந்து விட்டோம் என்று ஹுமைனி தனது ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா என்ற நூலில் 127வது பக்கத்தில் என்ன செய்றாரு சொல்றாரு. ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா என்ற நூலில் சொல்றாரு. இப்ப அவர்களை இழந்து விட்டோம் என்று சொல்ற ஒரு ஹுமைனி நம்மளுக்கு இமாமா காட்டினா இது எப்படி தெரியுமா இருக்குது? கொலகாரன்ட்ட இந்த சமுதாயத்தை நீ ஒன்று நடக்காது நீ வா அப்படின்னு கூட்டி கொண்டு போற மாதிரி இருக்குது. நீ ஒன்னும் நடக்காது பயப்படாம அவர் இமாம் தான் அப்படி என்று சொல்ல, அவர் ஷியாவே, ஷியா நம்ம முஸ்லீமா இல்லையா, நீ வா கூட்டிட்டு போய் களத்தை கொடுத்து கொல்ல வைக்கிற வேலை தான் இவர்கள் செய்தது. துரோகிகளாக இருந்த இஸ்லாமிய வரலாற்றில் இவர்கள் வந்து துரோகம் செய்ததுதான் அதிகம். இவர்கள் துரோகம் செய்ததுதான் அதிகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எல்லா பொதுமக்களையும் சொல்லல, நிறைய நல்ல பொதுமக்கள் இருக்கிறாங்க. எஜெண்டா எல்லாம் மேலுக்குள்ளவங்களுக்கு தானே நிறைய நல்ல பொதுமக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கொள்கையில வாழக்கூடியவர்களை சொல்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே. அதனால் அஹ்லு சுன்னாவுக்கு எங்க பாதிப்பு நடந்தாலும் எங்க அநியாயம் நடந்தாலும் தைரியமாக இறங்கி என்ன செய்வார்கள், இவர்கள் வேலை செய்வார்கள். இவர்களுடைய இன்றைய நவீன ஒரு செயல்பாடுகள் ஒன்றுதான் ஃபைலகுல் குதுஸ் அப்படி என்று சொல்லி ஒரு இராணுவ பிரிவை வச்சுக்கிறாங்க. என்ன பேர்? ஃபைலகுல் குதுஸ் என்ற ஒரு இராணுவ பிரிவை வைத்திருக்கிறார். அவர்கள் ஈரானுக்கு வெளியே செயல்படக்கூடியவர்கள். இது நம்ம சொல்லல, அவர்களை ஏற்றுக்கொண்டது, அவர்களே ஏற்றுக்கொண்டது ஃபைலகுல் குதுஸ். இந்த அமைப்பினர்கள் இவர்கள் யார் அப்படி என்று சொன்னால், ஈரான்ல புரட்சி நடந்தது, இந்த புரட்சியுடைய பாதுகாவலர்கள் அந்த இராணுவ வீரர்கள். நாட்டுக்கென்ற ஒரு இராணுவம் இருக்கும், இவங்க அவர்கள் அல்ல. இவர்கள் யார் என்று சொன்னால், அதாவது ஜெய்சுஸ் சௌரா அல் ஈரானியா, ஈரானியாவுடைய அதாவது ஈரானுடைய புரட்சியுடைய அந்த படையினர். இவங்க தான் இப்ப அங்க இறங்கி என்ன செய்யறாங்க, செயல்பட. அவங்க எல்லைக்கு வெளியே போராடக்கூடியவர்கள், எல்லைக்கு வெளியே போராடக்கூடியவர்கள் தான் இவர்கள். இன்றைக்கு இறங்கி போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். இதுல மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, ஈரான் இதை வந்து கள்ளத்தனமா தான் செய்தி எடுத்துக்கு ஒரு பெரிய ஆதாரம். ஈரானுடைய அதை தொடர்ச்சியாக நம்ம பார்த்து வரணும். முதலாவது எங்களுக்கும் சிரியாவுடைய பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க 2010க்கு பிறகு ஆரம்பங்கள்ல. இதை நீங்க பார்க்கலாம், இன்றைக்கும் இருக்கு இந்த சேனல்ல.
ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப பிடிக்கிற பிரச்சனைகள் நடக்கிறதுல 5-6 பேர் அகப்படுவாங்களா இல்லையா? அகப்பட்டதுல கண்டுபிடிச்சு அது பொருளாதார உதவிக்காக இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் தான் அப்படின்னு ரெண்டாவது மெசேஜ். மூன்றாவது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பகிரங்கமாகவே ஆம் இருக்கிறார்கள் தான், நாம தேவைப்பட்டா என்ன செய்வோம், உதவி செய்வோம் என்று மேற்கத்திய உலகத்துக்கு ஒரு செய்தி கொடுக்குறாங்க. அதான் விஷயம். என்ன செய்தி அப்படி என்றால், சிரியா சம்பந்தமான எந்த பேச்சுவார்த்தையில நீ என்னை தவிர்க்க இயலாது, சிரியா சம்பந்தமான எந்த பேச்சுவார்த்தையிலையும் என்னை தவிர்க்க முடியாது. இப்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, இதுக்கு எல்லாரும் என்ன ஆரம்பத்தில் என்ன பேர் வச்சுட்டு வந்தாங்க? ரபியுல் அரபி, அரபு வசந்தம். எங்கேயாவது சண்டை பிடிச்சா அதுக்கு வசந்தம்ன்றது புரட்சி என்றது. இதுக்கு என்ன பேர்? அர் ரபியுல் அரபி. அதுக்கு தான் ஈரானிய புரட்சி 1979 ஷாவை போட்டு, ஷா மன்னனை போட்டுட்டு புரட்சி நடந்த உடனே புரட்சி சவுண்டு தான் தெரியும், இஸ்லாமிய புரட்சி என்று சொல்லி எல்லாத்துலையும் போட்டு இறங்கி பெரும் டீம் உண்டு, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துட்ட டீம் உண்டு 1979 அங்கே போய் இறங்கிச்சு. ஆனால் சட்டையாப்பில் என்ன சொன்னார் தெரியுமா? இங்கே ஆட்சி இத்னை அஷரியா, ஷியாக்களுக்குரிய ஆட்சி தான் இங்கே என்ன செய்யும், இமாமியத் ஆட்சி தான் இங்கே நடக்கும். அது அன்றைக்கே விளங்கிச்சு. அன்றைக்கே நிறைய பேர் என்ன செஞ்சு அறிவிச்சுட்டாங்க, இது வந்து என்னது அஞ்சாவது மதுகபாக சொல்லி அதை சொன்னாங்க. நீங்களும் இருக்கலாம், ஆனா இந்த மதுகபோட ஆட்சியா நடக்குது ஜாஃபரியா மதுகப். அதை எங்களுக்குள்ள கொண்டு வரதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. நம்ம நாடுகள் அந்த அன்றைய வரலாறு உள்ளவங்களுக்கு தெரியும், ஜாஃபரியாவை அஞ்சாவது மதுகபா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி அறிவித்தார்கள். இன்றைக்கு அவங்களோட சட்டம் என்ன? ஈரான்ல இமாமியத் கோட்பாடு தான் ஆட்சி என்ன செய்யும் இருக்கும். அதாவது இஸ்னை அஷரியாவுடைய கோட்பாடு தான் ஆட்சியில் இருக்கும் சட்ட யாப்பு, அது சட்ட யாப்பாக பதிவு செஞ்சார்கள். அன்புள்ள சகோதரர்களை, இப்படி புரட்சி என்ற சவுண்டு கேட்டா என்ன செஞ்சிருவாங்க? எங்க ஒரு புரட்சி என்ற ஒரு சவுண்ட் வந்தாலும் உடனே போய் இறங்கிறார். அதுக்குனால பேர் வச்சாங்க ரபியுல் அரபி, அரபு வசந்தம். தூனிஸ் அரபு வசந்தம், லிபியா அரபு வசந்தம், எகிப்து அரபு வசந்தம், யமன் அரபு வசந்தம். திடீர்னு ஒருத்தர் கட்டுரை எழுதிக்கிறாரு, அரபு வசந்தம் எங்கே போனது அப்படின்னு. அதுக்கா நீங்களா ஒரு பேர் வைப்பீங்க, காணாம போன பிறகு அது எங்கேண்டு காணாம, ஒரு வசந்தம் இல்லை. இது அரபு வசந்தம் அப்படின்னு நம்ம எதுக்கு பேர் வைக்கலாம் தெரியுமா? நீங்க மாத்திட்டு கொண்டு வாரவர் ஒரு பெரிய இஸ்லாமிய ஆட்சியாளராகவும் குர்ஆன் சுன்னாவை நடைமுறைப்படுத்துறதுக்குரியவராகவும் இருந்தால் பரவாயில்ல. அட்லீஸ்ட் இஸ்லாமிய ஆட்சியை நான் நடைமுறைப்படுத்துவேன் என்றே பேட்டியில் என்ன செய்யறாங்களே கொடுக்குறாங்களே ஜனநாயக எலெக்ஷன்ல வெத்தனம் பண்றதுக்காக வேண்டி. அட்லீஸ்ட் நீங்க உருதுகான் மாதிரியாவது இருந்திருக்கும். நாங்கள் உருதுகானுடைய அணுகுமுறை இன்று வரைக்கும் பாராட்டுறோம். ஏன் பாராட்டுகிறோம் என்று சொன்னால், அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எழும்பிக்கிட்டு வரார், இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல எழும்பிக்கிட்டு வரார். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ரைட்ஸ் அந்த நாட்டில் இஸ்லாமிய மயப்படுத்தணும்னு பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்குது. அப்படியாவது இருந்திருக்கும். நான் முழுமையான இஸ்லாமிய ஆட்சியெல்லாம் என்ன செய்யல, இங்க கொண்டு வரல. ஹிலாபத்து மாதிரி அறிவிச்சிட்டு ஒன்றுமே இல்லாத மாதிரி வந்தா எப்படி இருக்கும்? அப்படி அறிவிக்கல அவரு.
என்ன மா தகையர்த்து வலா கிண்ணி தத்தவர்த்துண்டார்கள். செக்யூரிட்டிகள் கேள்வி கேட்கிற நேரத்தில் நீங்க மாறிட்டீங்க, மாறிக்க நீங்க நம்ம குரூப்ல தானே இருந்தீங்கன்னு கேட்ட நேரத்தில் என்ன சொன்னார்? மா தகையர்த்து, நான் மாறவில்லை, ஆனால் நான் அபிவிருத்தி அடைந்திருக்கிறேன். நான் மாறவில்லை, நான் அபிவிருத்தி அடைந்திருக்கிறேன் என்று சொன்னார். இப்படியாவது படிப்படியாக கொண்டு வந்திருக்கணும், அதுவும் செய்யல. நான் தான் வல்லரசு என்ற மாதிரி நடுவில் இருந்து அறிவிச்சா எல்லா நாடுகளும் தண்ட சொந்த நாட்டுடைய அபிலாசைகளை கவனிக்கத்தான் செய்யும். ரபியுல் அரபியன்னு பேர் கொடுத்தா ரபியுல் அரபியெல்லாம் இல்லை. யார் யாரெல்லாம் கம்யூனிஸ்டுகளாக இருந்தார்களோ அவர்களை தூக்கினதுதான் அது. நல்லா பாருங்க, நீங்க அந்த நாடுகளில் தூக்கப்பட்டவர்கள் எல்லாம் யார் எந்த நாட்டுக்காரன்னு பாருங்க, என்ன கொள்கையில் இருந்தவங்கன்னு பாருங்க, அவ்வளவுதான், சிம்பிள். இராணுவ ஆயுதம் கொடுத்தது எல்லாம் அமெரிக்கா தான், அதுல சந்தேகமே கிடையாது. ஆயுதங்களை கொட்டி வச்சு ஆட்சியை தூக்கினதெல்லாம் யாரு? அவங்க தான். தூக்கப்பட்ட யாரு? எல்லாரும் என்ன கொள்கையில இருந்தவங்கன்னு பாத்துக்கோங்க. யாராக இருக்கலாம், நீங்க சதாம் ஹுசைனாக இருக்கலாம், அங்க லிபிய புரட்சி தலைவர் என்று பேர் வச்ச புரட்சியே இல்லாத ஒரு தலைவராக அவர் இருக்கலாம், யாராக இருக்கலாம். இவர்கள் எல்லாம் எந்த கொள்கையில் இருந்தவர்கள்? அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இருந்தவர்கள். அவர் தூக்குறதுக்காக மக்களை தூண்டினா இவ்வளவு வேகமா முடிச்சு ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியை பிடிச்சி கையில கொண்டு வந்து அடிக்கிற அளவுக்கு சாதாரண மக்கள் எப்படி எப்போ உலக வரலாற்றில் எங்க எழும்பினாங்கன்னு கேட்கிறேன். ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி கடாஃபியை பிடிச்சி தானே அடிக்கிறாங்க கையில கொண்டு வந்து. அந்த லெவலுக்கு வளர்ற அளவுக்கு எந்த நாட்டில் இருந்தாங்க? அப்படி என்ன அவ்வளவு பெரிய ஈமான் உள்ள இஸ்லாமிய உறுதியோடு இருந்தவங்களா போராடினாங்க? இல்ல, ஆயுதத்தை கொட்டினா இறக்கித்தான் விஷயத்தெல்லாம் என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிறா பொம்மைகள் தான். இப்போ வந்திருக்கிறலாம் நீங்க ஆப்கானிஸ்தானாக இருக்கலாம், ஈராக்காக இருக்கலாம், இப்போ வந்திருக்கிற எல்லா பகுதியில் உள்ள என்னது எல்லாரும் பொம்மைகளை கொண்டு வந்து வச்சுட்டா இப்போ நம்மளுக்கு இந்த பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இஸ்லாம் இல்லைங்க, அந்த சித்தாந்தம் பெரிய பிரச்சனை. நமக்கு கிழக்கு கிளியர் ஆக்கணுமே, மேற்க கிளியர் ஆக்குற வேலை தான் அது. ஆனா இங்க அந்த கிளியர் ஆக்குற வேலையை செஞ்சுக்கல இல்லாம இருக்குது. காரணம், ரஷ்யாவுக்கு பக்கத்து நாடு, ரஷ்யாவுக்கு பக்கத்து நாடு ஈரானுடைய தலையீடு அமெரிக்காவுக்கு நஷ்டமும் இல்லை, பெட்ரோல் ஆகிதாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு நஷ்டமும் இல்லை. இதனால ஒரு த்ரெட்டாக இதை மத்திய கிழக்குல வச்சுக்கிட்டு இருக்கலாம். இது என்ன செய்யலாம், இதுல பொது நலம் இருக்குது, ரஷ்யாவுக்கும் பொது நலம் இருக்குது, அமெரிக்காவுக்கும் என்னது பொது நலம் இதுல இருக்கிறது. ஆனா நமக்கு இதுகளை வாசிப்பு செய்ய மாட்டோம் நாங்க. ஏன்னா நமக்கு ஆயிரம் பிரச்சனைக்கு நம்ம பெரும்பாலும் இவைகளை பார்க்கிற எந்த நேரத்துல ஆஃப் டைம்ல ட்விட்டர்ல ஒரு செய்தியை வந்துட்டு உலக அரசியலை முடிவெடுக்கிற லெவலில் தான் நம்ம இருக்கிறோம். விளங்கிட்டா ஏன் அவர் போகல, எங்கேயோ வீட்டுக்கு போயிட்டு கடை போயிட்டு வர மாதிரி தான் நம்மளோட பேச்சுக்கள் இருக்குமே தவிர இதுல என்ன பின்னணி நடக்கிறன்னு ஒரு அளவுக்கு நம்ம பார்த்தாலே விளங்கிரும். ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட் நடந்துட்டு இருக்கு. இங்க இவர்களுக்கு நஷ்டம். இது வந்து ரெண்டு பேருடைய கூட்டு நலவு இருக்கு. இதுல இரண்டு பேருடைய கூட்டு நலவு. எங்கெல்லாம் இந்த கூட்டு நலவு இருக்கிற இடத்துல இருப்பாரோ அங்கெல்லாம் நம்ம தலைவர் ஈரான் இருப்பார். எங்கெல்லாம் கூட்டு நலவு இருக்குமோ யமன்ல இருப்பாரு. விளங்கிட்டா? எங்க இருப்பாரு? யமன்ல இருப்பாரு, ஈராக்ல இருப்பார். கூட்டு நலவு அதெல்லாம் எங்க கூட்டு நலவுடங்களை எல்லாம் இவர்கள் இருப்பார்கள். அந்த சப்போர்ட்டர்ஸாக அவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதில் சந்தேகம் கிடையாது.